பாஜக வேட்பாளர் தங்களது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தார். தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் வேட்புமனு தாக்கல் கடந்த இருபதாம் தேதி முதல் தாக்கல் நடைபெற்று வரும் நிலையில் இன்று பாஜக வேட்பாளர் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக போட்டியிடும் பாஜகவை சேர்ந்த அஸ்வத் தமான் அனைத்து கூட்டணி கட்சிகளுடன் ஊர்வலமாக வந்து இன்று மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலர் பாஸ்கர பாண்டியனிடம் தனது வேட்பு மனுவை அளித்தார். உடன் பாஜக திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியன், பாமக மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் பாண்டியன், அமமுக மாவட்ட செயலாளர் பரந்தாமன் ஆகியோர் உடனிருந்தனர்.
அப்படியே போங்க. வேட்பாளர் மட்டும் பிடிங்க. ஆனா வேட்பாளர் மட்டும். வேட்பாளர் வேட்பாளர்
நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியல் அமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும்.
டென்ஷன்.